அக்னி நட்சத்திரம் முடிஞ்சாலும் கூட பாருங்களேன், இன்னைக்கு நிறைய இடங்களை வெயில் கொளுத்திட்டு தான் வருது. இதனால மக்கள் கடும் அவதி அடைஞ்சிட்டு வராங்க. வெப்பநிலை அதிகரிக்கிறதால வீடுகள் மற்றும் ஆஃபீஸ்ல இந்த ஏர் கண்டிஷனர்னு சொல்லக்கூடிய ஏசி ஒரு அத்தியாவசிய சாதனமா போயிடுச்சு. எந்த வீட்டிலுமே ஏசி இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருமே ஏசி பயன்படுத்தக்கூடிய நாட்களா மாறிடுச்சு. இருந்தாலும் பாருங்களேன், சமீபத்திய ஏசி வெடிப்பு தொடர்பான செய்திகள் நமக்கிடையே பாதுகாப்பு கவலையை ஏற்படுத்துது. இந்த சம்பவங்கள் பெரும்பாலும் அதிக வெப்பமடைதல், தவறான ஒயரிங் இல்லைன்னா மோசமான பராமரிப்பு காரணமா நிகழுது. உங்க ஏசி பாதுகாப்பா இருக்கிறதையும் திறமையா செயல்படுறதையும் அப்பப்போ உறுதி செஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏசி வெடிப்புகள் பொதுவா தொழில்நுட்ப கோளாறுகள் இல்லைன்னா முறையற்ற பயன்பாடு காரணமா நிகழுது. ஒரு ஏசி தொடர்ந்து இடைவெளியே இல்லாம யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் அதிக வெப்பமடைந்து தீப்பிடிக்க கூடும். மோசமான ஒயரிங், தளர்வான இணைப்புகள் இல்லைன்னா ஷார்ட் சர்க்கியூட்டுகள் தீ வர்றதுக்கு வழிவகுக்குது. சேதமடைந்த குழாய்கள்ல இருந்து குளிர்பதன வாயு கசிவுகள் தீப்பிடிச்சு வெடிப்பை ஏற்படுத்துது. அழுக்கு ஃபில்டர்கள் ஏசியின் வேலைப்பாட்டை கூட குறைக்கலாம். உங்க ஏசியை பாதுகாப்பாக திறமையா வைத்திருக்க இந்த டிப்ஸ்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எரிவாயு கசிவுகள், வயரிங் சிக்கல்கள் மற்றும் அடைப்பட்ட ஃபில்டர்கள் இது எல்லாத்தையும் முறையா சரி பார்க்கறது அவசியம். ஏசியை வருஷத்துக்கு 2 முறையாவது சர்வீஸ் பண்ணுங்க. ஏசியை நீண்ட நேரம் தொடர்ந்து இயக்காதீங்க. அதிக வெப்பம் அடைவதை தடுக்க கொஞ்ச நேரம் ஏசியை ஆஃப் செய்யறது நல்லது. அதுலயும் பார்த்தீங்கன்னா குறிப்பா 18க்கு மேல 28க்கு உள்ள எப்பவுமே டெம்பரேச்சரை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்பவும் குறைவான டெம்பரேச்சரை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வராங்க. வெளிப்புற அழகு சுற்றி சரியான காற்றோட்டத்தை நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க. தூசி, இலைகள் மற்றும் எரியக்கூடிய பொருட்களிலிருந்து அதை பாதுகாத்துக்கோங்க. ஏதாவது வித்தியாசமான வாசனையை நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஏசியை ஆஃப் பண்ணிட்டு உடனடியாக தொழில்நுட்ப வல்லுநரை நீங்கள் கால் பண்ணி கூப்பிடணும். அதை விட்டுட்டு நீங்களே எதையாவது பண்ணிடாதீங்க. எரியும் வாசனை, புகை இல்லைன்னா சாதாரண ஒலிகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. ஏசியை அணைச்சிட்டு உடனடியாக அதை துண்டிக்கணும். புகை வந்தால் யூனிட்ல தண்ணீரை ஊற்றிடாதீங்க. உடனடியாகவே தொழில்நுட்ப வல்லுநரை நீங்கள் அழைச்சி மற்ற தகவல்கள் என்னன்றதை அவரோட ஷேர் பண்ணி சரி பண்ணுறதுக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியாத எந்த விஷயத்தையும் இந்த கரண்ட் விஷயத்துல, ஏசி விஷயத்துல ஃபாலோ பண்ணாதீங்க. குட்டி குட்டி டிப்ஸில் ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்லது.